அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் பணிவான ஒரு வேண்டுகோளும் வணக்கத்தையும் வைத்துக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். பனையூரில் கட்சி தலைமையகத்தில் மூன்று நாட்களாக மாவட்ட செயலாளர்கள் நியமனப் பணி நடந்து கொண்டுள்ளது. நூற்றி இருபது மாவட்டமாக பிரித்து அதற்கு நிர்வாக வசதிக்காக மாவட்ட செயலாளர்களை நியமிக்கும் பணி தொடர்ந்து நடந்து கொண்டு உள்ளது. அப்பொழுது தளபதி விஜய் அவர்கள் நேரடியாக அவர்களை விசாரித்து எந்த மாதிரி மக்கள் சேவையாக இருக்கும்போது மக்கள் என்னென்ன சேவைகள் செய்துள்ளீர்கள் என்று நேரடியாக விசாரித்து யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடுகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவரே நேரில் ஆய்வு செய்து மாவட்ட செயலாளர்களை பத்தொம்போது பேர்கள் அவர்களை முதற்கட்டமாக அறிவித்தார்.